சிறுகதை சதி. முகம் வலிக்க சோப்பு நுரையை கன்னங்களில் தடவிய சேகர் இடக்கையால் குளியலறை ஜன்னலைத் திறந்தான். குளிக்கும் போது இது மூடப்படும். இந்த நேரம் வெளிச்சம் வேண்டியிருந்ததால் திறந்தான். காற்றின் சுகம் கூடுதல் வரவாக இருந்தது. கூடவே கண்களுக்கும் சுகம் கிடைத்தது. பால்கனியில் நின்று கூந்தலை உலர்த்திக் கொண்டிருந்த வித்யா தெரிந்தாள். வித்யா மாற்றான் தோட்டத்து மல்லிகை அல்ல. இவன் வீட்டு மணக்கும் ரோஜா. தாலி கட்டிய மனைவி. இடுப்பை எட்டும் கரும் பட்டுக் கூந்தலை கோதி நீவி விட்டுக் கொண்டிருந்தாள். பெண் பார்த்த அன்று இந்த கூந்தலின் அழகு கண்ணில் படவில்லை. ஏன் இப்போதுமே பின்னலிட்டு விட்டால் சாதாரணமாகத்தான் தோன்றும். சன்னப்பட்டு கூந்தல் என்பதால் இப்படி உலர விடும்போதுதான் மயில் தோகையை விரியும். அதுவும் உரசுமளவு நெருக்கத்தில் அவள் கடந்து போகையில் வரும் நறுமணம். ஆகா, அப்படியே முகத்தை அவளது கூந்தலில் புதைத்து கொள்ளுவான். அதில் அத்தனை கிறக்கம் அவனுக்கு. பெண் பார்த்த அன்று அவனை கிறக்கியது அவளது புன்னகைதான். வெள்ளிக்கிண்ண தண்ணீரில் மொட்டாயிட்ட மல்லிகைகள் மறுநாள் காலை கும்முன்னு மலர்ந்தது மணக்குமே. அதே போலிருந்தது பளிச்சென்ற புன்னகை. ஆனால் அதை வித்யாவின் முகத்தில் பார்த்து நாளாயிற்று. ஏதோ பேருக்குச் சிரிக்கிறாள். மலர்ச்சி இல்லாத புன்னகை. அதன் காரணம் ஒன்றும் புதிர் அல்ல. ஏன் வித்யா, என் சிநேகிதர்களைக் கண்டால் உனக்கு ஆகலை? சரியான ஜல்றாக்கள், சுரண்டல்கள், சிநேகம். உதடு சுளிப்பாள். அப்படி எடுத்தெறிஞ்சு பேசாதே. ஆறேழு ஆண்டு பழக்கம் தெரியுமா? அதாவது நீங்க கடை எஸ். டி. டி. பூத் எல்லாம் ஆரம்பிச்சதுலேருந்து. ஆமா, கூடவே கிடப்பானுங்க. நான் படிச்சது திருச்சியில். ஆக இங்கு நண்பர்கள் இல்லையே. கடைக்கு கொள்முதல் பண்ணணும்னா நினைச்சதும் கிளம்பிடுவேன். கடையை பார்த்துக்குவானுங்க. வந்ததும் நீங்க வரவு செலவை சரி பார்த்ததில்லை. நம்பி விட்டதுக்கப்புறம் என்ன பார்க்கணுங்கிற? அதான் கடையிலேயே கிடக்கிறாங்க. அதில் வேறு வர்ற வெட்டி பயல்களுக்கும் பிஸ்கட் கோலா உபசரணை. சின்ன விஷயம். அவங்க வேலை இல்லாமலேயே இருப்பது பெரிய விஷயம். அதேனும் தெரியுமா? ரகு டிவி பழுது பார்ப்பவன். சந்துரு கேபிள் டிவி போட்டும் போட்டியாய் ஒருத்தன் முளைக்க வசூல் மந்தமாயிடுச்சு. அதே மாதிரி பாபுவும் ரவீந்தரும். இதுபோல பாவலா ஏதும் காட்டாத முழு சோம்பேறிகள். இவங்க பணக்காரங்களா இருந்தால் நீ மதிப்பே. உடம்பை வளைச்சு வேலை செய்தால் மதிப்பேன். சும்மா இருந்தால் செலவுக்கு என்ன பண்றது? உங்களைத்தான் சுரண்டணும். ஏதோ கொஞ்சம் கைச்செலவுக்கு கேட்பாங்கதான். நான் கேட்காமல் எடுத்துக்கிறதைச் சொல்றேன். ஆதாரமில்லாம பேசுற.
ஒரு மாசம் கடையில அவங்கள ஏத்தாதீங்க. வரவில் மூவாயிரமேனும் கூடும். அதுதான் ஆதாரம். கடைப்பயல் அருண் உன்கிட்ட கண்டபடி உளறியிருக்கான்னு நினைக்கிறேன். உளறும் முன்பே எனக்கு தெரிஞ்சாச்சு. இல்லைன்னா புது தம்பதின்னு கூட இல்லாமல் இப்படி நம்மை ஈயாய் மொய்ப்பாங்களா? ஆங் இது பொறாமை. ஆற்றாமைங்க காசுல நீங்க கவனமா இருக்கணும். அவங்களும் ஓரளவு வசதியான வீட்டு பசங்கதான். ஆனா இப்படி நீ சந்தேகப்படுறது தெரிஞ்சா. சில நேரம் பேச்சு இப்படி அமைதியாக முடியும். பல நேரங்களில் சச்சரவாகிவிடும். அதில் தொலைந்ததுதான் அவளது புன்னகை. இளங்காலை வெயிலில் முடி உலர்த்தியவளின் பார்வை இலக்கின்றி தரைப் பரப்புகளில் அலைந்தது. திடீரென தடுக்கி நின்றது. அதென்ன? கண்களை இடுக்கினாள். இது அவரது பர்ஸ்தான். மதில் சுவர் அருகே கிடக்கிறது. நேற்று வீட்டு சொந்தக்காரரின் குட்டி மகனை சற்று நேரம் சுவரில் ஏற்றி வைத்து விளையாட்டு காட்டியபோது விழுந்திருக்கலாம். அப்படித்தான் இருக்கும். மணிபர்ஸ் உள்ளே பணம் இருக்கிறது. என்ன ஒரு அஜாக்கிரதை. உலர்த்திவிட்ட கூந்தலின் நுனியை முடித்தாள். அவசரமாய் பார்வையை திருப்பியவள் திடுக்கிட்டாள். கன்னத்தை மழித்தபடி இவர் தன்னையே பார்ப்பது ஏன்? தான் எடுத்ததை இவர் கவனித்து விட்டாரோ? இருவரும் சற்று அசட்டு முழியுடன் பார்வைகளை விலக்கிக் கொண்டார்கள். இவர் நேற்று மாலை வீட்டுக்கு வரும்போது மணி ஆறு இருக்குமா? அதிலிருந்து இப்போது ஏழரை மணி வரை மண்ணில் கிடந்திருக்கிறது. படி இறங்கியபடியே படைத்தவனுக்கு நன்றி சொன்னாள். நல்ல வேளை இது என் கண்ணில் பட்டது. வேறு யார் பார்த்திருந்தாலும் காசு அதோகதிதான். இவர் ஏன் இப்படி அப்ராணியாய் இருக்கிறார்? யாருக்குத்தான் நண்பர்கள் இல்லை? அதற்காக நாலு பேருமாவா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கணும்? இனிப்பை சுற்றும் ஈயாய் சதா இவரிடையே மொய்த்தபடி. ஏதோ உண்மையான சிநேகம் என்றாலும் பொறுக்கலாம். இது காரியக்கார நட்பு. இரத்தம் உறிஞ்ச வாகன இடம் என்றறிந்து ஒட்டிய ஒட்டுண்ணிகள். ஆனா இதையெல்லாம் சொன்னால் இவருக்கு கோபம் பொத்துக் கொள்கிறது. ஏதோ இவர்தான் நட்பின் இலக்கணத்தை வகுத்தது போல. இனிமையாய் பேசிப் பழக தேவைப்பட்டால் பரஸ்பரம் உதவ இதற்காகத்தானே நட்பு. உதவிக்கு நாலு பேர் தேவைதானே என்று நினைத்த நினைப்பு சீக்கிரமே கிழிந்தது. இவளது சந்தேகத்துக்கு கடைப்பையன் அருண் தூபமிட்டான். என்னை டீ வாங்கிட்டு வாடான்னு கிளப்பிடுவாங்கம்மா. டீ சமோசாவுக்கு காசு நம்ம கல்லாவில் இருந்துதான். ஃபோன் பூத்தில் எப்படி? பக்கத்து கல்லூரி பொண்ணுங்கதான் ரொம்ப நேரம் வந்து பேசுவாங்க. அதுவும் இந்த காவாலிக் கூட்டத்தைக் கண்டு வரத் தயங்குறாங்க. நான் வந்தால் பெண்கள் கூட்டம் கூடுமா? பெண்கள் கூசாம வருவாங்கம்மா. ஆனா அண்ணன் நம்ம கடையில எல்லா பொருட்களையும் வாங்கி வைப்பாரு. போன வாரம் டிவியில காமிச்ச பவுடரு கூட இன்னைக்கு நம்ம கடையில் இருக்கும். அப்படி அள்ளும் காசை இந்த ஓட்டை வழியாகவும் விட்டு விடுகிறாரே.
சாப்பிட்டு முடித்ததும் வீடு முழுக்கத் தேடினான். தன் கணவனின் முழியை அவளால் தாங்க முடியவில்லை. எடுத்துத் தந்து விடலாமா என்றுகூடத் தோன்றியது. ஆனால் பாவம் பார்த்தால் பாடம் கற்பிப்பது எப்படி? மனதை இறுக்கிக் கொண்டு கேட்டாள். நல்லா நினைவிருக்காங்க? வீட்டுக்கு எடுத்து வந்தீங்களா? ஒருவேளை கடையிலேயே விட்டுட்டீங்களா? வீடு வந்ததும் பாக்கெட்டில் இருந்த நினைப்பிருக்குதே வித்யா. முழுசா ஏழாயிரம். கடைப்பணமா? ஆமா, சாமான் வாங்கப் போகணும். கொஞ்சம் நல்லா தேடு. வழக்கமாய் பணம் வைக்கும் அதே பழுப்பு நிற பர்ஸ்தான். இவளும் வீட்டை சுற்றி சுற்றி வந்தாள். இந்த உஷாரை அந்த நாலு ஏமாற்றுப் பேர்வழிகளிடம் காட்டினால் தேவலை என்ற நினைப்புடன் குனிந்து நிமிர்ந்து பொய்யாகத் தேடினாள். வீட்டில் எவ்வளவு இருக்கும்? ஒரு மூணு நாலாயிரம் தேறும். கூட ஏதும் சேர்த்து வச்சிருக்கியா? இதுவும் சேர்ந்ததுதான். ஏங்க, ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த பீடிகை அவனுக்கு பிடிக்கவில்லை என்பதை அவனது முகம் சொன்னது. உங்க சிநேகிதர்களை கேட்டால் என்ன? அவங்களும் ஓரளவு வசதிப்பட்டவங்கதானே. அவசர ஆத்திர நேரம் ஆளுக்கு ஆயிரம் தந்தாலும் போதுமே. பிறகு மெல்ல திருப்பி கொடுத்துவிடலாம். அவன் முகம் தெளிந்தது. சற்று அதிகம் பேசியதாய்ப்பட வாயை மூடிக்கொண்டாள் அவள். சேகர் தொலைபேசியின் எண்களைத் தட்ட இவள் மறு அறைக்கு ஒதுங்கினாள். கணவன் கெஞ்சுவதைக் கேட்க மனமில்லை. ஆனால் மறைத்து வைத்திருந்த பர்ஸை பார்த்ததும் வியர்த்தது. கணவன் தவறவிட்ட பணத்தை கண்டெடுத்ததும் உடனே தந்து ஆசுவாசப்படுத்தாமல் ஒளித்து வைத்து நாடகமாடுவது பெரும் தவறோ? இதுவும் ஒருவித சதியோ? உன் புன்னகை மணக்குது வித்யா. களங்கமில்லாத பூ மனசிலிருந்து கிளம்புதில்லையா அதான். என்று இனி கொஞ்சுவது சந்தேகம்தான். கேட்டதும் நண்பர்கள் பணம் தந்து உதவினால் நான் மாறிக்கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அவருக்கு புத்தி வரும். ஆக சதிக்கான காரணம் சரிதான். எதிர்முனையிலிருந்து சாதகமான பதிலில்லை என்பது அவன் முகத்தை பார்த்ததும் புரிந்தது. ஏங்க, இத்தனை ஆண்டாக உங்களுக்கு பொருட்கள் தருபவர்தானே. இரண்டு நாள் பொறுத்துக்கச் சொல்லுங்களேன். அது இந்த முறை முடியாது வித்யா. அந்த அண்ணாச்சியின் கடைசித் தங்கைக்கு நாளை கல்யாணம். நம்மையும் அழைச்சிருக்கார். அவருக்கும் பணத்தேவை இருக்கத்தானே செய்யும். அவனுக்கு வியர்த்தது. அப்ப உங்க சிநேகிதர்களை கேட்டீங்களா? ம், ரெண்டு பேரிடம் கேட்டேன். பாபுவிடம் நேரா போய் கேட்கணும். அவன் வியர்வை ஒற்றித் துடைத்தான். பதறாம போய் வாங்க. கடவுள் நம்மை கைவிட மாட்டார். அவனது கண்கள் கனிந்தன. ஆனால் வீடு திரும்பியவனின் முகம் இறுகித் தெரிந்தது. கண்களில் செம்மை. ராஸ்கல், வீட்ல இருந்துகிட்டே இல்லைங்கறான். அதெப்படி நீங்க என்ன விஷயமாய் போனீங்கன்னு தெரியாமலே எப்படி? ரகு போனில் விவரம் சொல்லிட்டான் போல. சரி, நலமாவன் எப்படின்னு பார்க்க அங்கேயும் போனேன். அவளையும் உஷார் படுத்தியாச்சு போல.
அப்படி இருக்குமோ? அவள் அப்பாவியாய் கேட்க அவன் அலுப்பும் வேதனையுமாய் தலையசைத்தான். பக்கத்து வீட்டுக் குழந்தை வர இதுதான் சந்தர்ப்பம் என்று கீழிறங்கினாள். ஐந்தாம் நிமிடம் பரபரப்பாய் கணவனிடம் ஓடி வந்தாள். ஏங்க பர்ஸ் கிடைச்சிடுச்சு என்றாள். அவன் சற்று திகைத்தான். முகம் நிம்மதிக்குப் போனது. எங்கே கிடந்துச்சு? தோட்டத்தில் சுவரருகே கிடந்தது. நேற்று நீங்க கீழ் வீட்டுப் பையனை சுவர்மேல் வைத்து விளையாடலே? அவசரமாய் பிரித்து பார்த்தவனது முகமும் உடம்பும் நிம்மதியில் மலர்ந்தன. பணம் அப்படியே இருக்கு வித்யா. நல்ல வேளை இதுவரை வேற்றாள் கண்ணில் படலை. நன்றிம்மா. எனக்கு எதுக்குங்க? வேறு யார் கண்ணில் பட்டிருந்தாலும் இது என் கைக்கு வந்திருக்குமாங்கிற சந்தேகம்தான். உங்க நண்பர்களையுமா சொல்றீங்க? என கேட்க துருதுருத்த நாக்கை அடக்கினாள். இதுவரை நடந்தது எல்லாம் நல்லதுக்கே. எதிர்பார்த்த நல்ல முடிவு. அதற்கு அதிக சாயம் பூசுவானேன்? சரி சரி, கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு கடைக்கு கிளம்புங்க. அவனை வழியனுப்ப வந்தவள் மெல்ல கேட்டாள். ஏங்க இனி நானும் கடைக்கு வரவா? வாயேன். அவள் இமயத்தை கேட்டாலும் உடனே வடயாத்திரை கிளம்பும் கதியில் இருந்தான். மறுபடி நண்பர்கள் ஒட்ட பார்த்ததும் நிர்தாட்சண்யமாய் இவன் வெட்டி விலக்கினான். ஒரே மாதத்தில் கடையில் லாபம் கூடுதலாய் வந்தது. இந்த கூடுதல் தொகையை உன் பேரில்தான் மாசம் மாசம் போடப் போறேன் வித்யா. எனக்கெதுக்கு? பத்து இருபது ஆயிரம் சேர்ந்ததும் நகை வாங்கி போட்டுக்கிட்டு ஜிலு ஜிலுன்னு வளையவா? கடைக்கு புது அலமாரி தேவை. ஒரு பூச்சும் பூசணும். ஒத்தாசைக்கு கூட ஒரு பயலை போடலாம்னு தோணுது. மளிகை பிரிவும் ஆரம்பிச்சா என்ன? தன்னவளை காதலும் அதை மிஞ்சிய மதிப்புடனும் பார்த்தான். இந்த புத்தியும் சாதுரியமும் பெண் பார்த்த அன்று தெரியவில்லையே என்று கிறங்கினான். செய்திடலாம் தவிர நீ நகையாய் பூட்டிக்கிட்டாலும் அதெல்லாம் உன் பூஞ்சிரிப்புக்கு முன்னே ஒண்ணுமில்லை என் செல்ல வெள்ள வித்யா என்றான் பரவசமாய் பிதற்றினான் அந்த பதி. மலர்ந்து மகிழ்ந்தாள் அவனது சகி.